செல்வந்தனின் சிந்தனை. தாவீது சொல்கிறார், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. 1 நாளாகமம் 29:12. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஐஸ்வர்யமும் கனமும் எங்கு இருந்து வருகிறது? உம்மிடத்திலிருந்து வருகிறது. யாராக இருந்தாலும் உம்மாலே உயர்த்த முடியும். வெற்றி பெற்ற வாழ்க்கையிலே செல்வத்தை கண்ட செல்வந்தர்கள் எல்லாம் ஒரு அடிப்படையான புரிதல் அவர்களுக்குள்ள இருக்கிறது. என் தேவன் ஐஸ்வர்யத்தின் ஊற்று, என் தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர், என் தேவனிடத்திலிருந்து தான் எல்லாம் வருகிறது என்று ஒரு வெளிப்பாடு. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வசனத்தை தியானிக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. பாருங்க, 1 நாளாகமம் 29:12. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. உங்ககிட்ட இருந்து தான் வருகிறது. பணம் உங்ககிட்ட இருந்து தான் வருகிறது. கனம் உங்ககிட்ட இருந்து தான் வருகிறது. அப்போது கடவுளை எப்படி பார்க்க வேண்டும்? ஒரு ஊற்றாக பார்க்க வேண்டும். பாருங்க, மக்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணை எங்கெல்லாம் வைக்கிறார்கள், உள்ளத்தை எங்கெல்லாம் வைக்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதருடைய உள்ளம் தேவன் பக்கம் திரும்பினால் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தேவன்தான் எல்லாம் தருகிறவர் என்று உங்கள் எண்ணங்களையும் உள்ளங்களையும் அவர் பக்கமாய் திருப்பினால் வாழ்க்கை செழிப்பாக மாறும். ஆமேன். 1 நாளாகமம் 29:12. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப நீங்கள் தியானிங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.